மகாநதி எபிசோட்ல அடுத்து என்ன ஆகுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சாரதா வந்து குமரன்ட்ட வந்து வீடு வெக்கேட் பண்றதுக்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணிடுறாங்க. திங்ஸ் லோட் பண்றதுக்கான வண்டியும் வந்துருது. விஜய் வேற பால்கனியில நின்று என்ன பண்ணலாம், காவேரி எப்படி சமாதானப்படுத்தலாம், அவங்க ஃபேமிலி எப்படி மேனேஜ் பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது இவங்க அவசர அவசரமா திங்ஸ் வந்து பேக் பண்ணி கிளம்புறது பாக்குறாங்க. உடனே கீழே ஓடி வந்து இருங்க நான் போய் காவேரி பார்த்துட்டு வரேன் தாத்தான்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. தாத்தா வந்து இருடா இருடா பொறுமையா இருன்ற மாதிரி சொல்றாங்க. எதுவுமே கேட்காம விஜய் வேற அவங்க வீட்டுக்கு முன்னாடி போயிட்டு காவேரி காவேரி சொல்லி கத்துறாங்க. குமரன் வந்து தேவையில்லாத பிரச்சனை உண்டாக்காத, நாங்க கிளம்பிடுறோம், ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் டைம் கொடுன்ற மாதிரி சொல்றாங்க. இவ்வளவு தூரம் பொறுமையா இருந்த விஜய் வந்து சடனா ரேஸ் ஆகி அதெல்லாம் பொறுமையா இருக்க முடியாதுங்க, எல்லாத்துக்குமே ஒரு எல்லை இருக்கு, நீங்க எல்லை தாண்டி போறீங்க, அதே பொண்டாட்டி நானும் காவேரியும் புருஷன் பொண்டாட்டியை வாழ ஸ்டார்ட் பண்ணிட்டோம், நாங்க லவ் பண்றோம், ரொம்ப முன்னாடி நடந்த ஒரு கான்ட்ராக்ட் விஷயத்துக்காக இழுத்தடிச்சு இவ்வளவு பிரச்சனை உண்டாக்காதீங்க, தெரியும் என் மேலதான் தப்புன்னு, அதுக்கு எவ்வளவோ நான் மன்னிப்பு கேட்டேன், எங்களை பிரிச்சிடாதீங்க, நான் காவேரியை பார்த்தே ஆகணும்ட்டு உள்ள போறாங்க. குமரன் வந்துட்டு நில்லடா எங்கடா போறேன்ற மாதிரி ஷர்ட்டு பிடிச்சிடுறாங்க. சோ விஜயும் திருப்பி வந்து ஃபைட் பண்றாங்க. ரெண்டு பேருக்கும் அடித்தடி சண்டையே நடக்குது. உடனே தாத்தாவும் பாட்டியும் சீனுக்குள்ள வந்து விஜயை புடிச்சிடுறாங்க. குமரனை வந்துட்டு கங்கா சாரதா வந்து புடிச்சிடுறாங்க. போதும் தாத்தா வந்து விடுறா பாத்துக்கலாம், அவ கழுத்துல கிடக்குற தாலி வந்து நீ கட்டினது, இவங்க என்ன வேணா சொல்லட்டும், ஆனா காவேரி கண்டிப்பா உன்னை புரிஞ்சுக்குவா. விஜய் வந்து கீழே படுத்து அழுகுறாங்க. மொத்த ஃபேமிலியும் டெம்போல ஏறி அப்படியே கிளம்புறாங்க. விஜய் அழுதுட்டே காவேரி பாக்குறா. காவேரியும் அழுதுட்டே விஜயை பார்த்து ரெண்டு பேரும் அப்படியே கண்ணாலேயே பேசிக்கிறாங்க. இதோட என்னோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோட்ல வந்துட்டு விஜய் வந்து காவேரி ஃபேமிலி கன்வின்ஸ் பண்றதுக்காக என்னெல்லாம் பண்றாங்கன்னு பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.